Tube Tamil வணக்கம். இலங்கையின் வடபுலம் சங்கிலியன் அரண்மனையை அண்டி ஜமுனா ஏரியில் இருந்து இந்த செய்தி வருகின்றது. இன்று வெளியாகி இருக்கின்ற முக்கிய செய்தி இதிலிருந்தே தரப்படுகின்றது. ஹமாஸ் அமைப்பு தொடர்பாக BBC, CNN ஆகிய இரண்டு ஊடகங்களிலும் முக்கிய தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. முதலாவது, ஹமாஸ் அமைப்பிற்கு அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதலை நடத்திய பொழுது இருந்த மக்கள் ஆதரவானது இப்பொழுது மெல்ல மெல்ல சரிவடைந்து செல்வதாகவும், மக்கள் தொடர்ந்து துயரை சுமந்து வாழ்கின்ற காரணத்தினால் அந்த துயரமானது ஹமாஸிற்கு எதிரான ஒன்றாக மாறி இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. வைத்தியர் ஒருவர் சமூக வலைதளத்தில் பேட்டி அளிக்கின்ற பொழுது தான் வைத்தியராகவும் சிறந்த ஒரு வாழ்க்கையையும் வாழ்ந்தவன் என்றும், இந்த பொறுப்பற்ற தலைமை காரணமாக இப்படியான ஒரு போரும் இந்த அவலமான சூழ்நிலைக்குள்ளும் தான் சிக்கப்பட்டு இப்பொழுது அவலமான வாழ்க்கை வாழ்ந்து எல்லாவற்றையும் இழந்து போவதற்கு ஹமாஸினுடைய தலைமைதான் காரணம் என்றும் குறிப்பிடுகின்றார். மறுபுறமாக இவருக்கு எதிராக இன்னொருவர் கூறுகின்ற பொழுது, அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் சரியானது தான் என்றும், படிப்படியாக படிப்படியாக இஸ்ரேல் தமது நிலங்களை சூறையாடி மக்களை அழித்து வந்த வேளையிலே அவர்களுக்கும் இந்த அழிவினுடைய வலியை சரியாக புரிய வைக்க வேண்டும் என்பதை ஹமாஸ் அமைப்பு சரியாகத்தான் செய்திருக்கின்றது என்று ஹமாஸ் தரப்பில் வாதிடுபவர்கள் தெரிவிக்கின்றார்கள். அதேவேளை ஹமாஸ் அமைப்பை பொறுத்தவரையில் அவர்களும் 2006ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் தம்மோடு இனி யாரும் போட்டியிடக்கூடாது என்று தேர்தலையே நடத்தாமல் அதிகார கட்டிலில் இருந்து வருகின்றார்கள். தேர்தல் அற்ற ஒரு சர்வாதிகாரத்தை அவர்கள் உருவாக்கி இருக்கின்ற காரணத்தினால் ஹமாஸ் அமைப்பினுடைய கட்டுப்பாட்டில் தான் ஓர் அதிகாரம் வருமாக இருந்தால் அதனால் ஹமாஸ் அமைப்பும் அவர்களுடைய ஆதரவாளர்களுக்கும் நன்மையே அல்லாமல் மக்களுக்கு நன்மை இல்லை என்பது இதனுடைய பொருளாக இருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு அதிகாரத்திற்கு வந்ததன் பின்னதாக மக்களுக்கான உரிமைகளை மறுத்தது, கருத்து சுதந்திரத்தை மறுத்தது, பத்திரிகைகளை ஒடுக்கியது, சர்வாதிகாரத்தை நிலைநாட்டியது. ஆகவே சுதந்திரத்திற்கான ஒரு போரை நடத்துகின்ற அவர்கள் மக்களுக்கான சுதந்திரத்தை வழங்குவார்களா என்பது கேள்விக்குறிதான். இருப்பினும் துருக்கி அதிபர் தய்யிப் எர்டோகன் ஹமாஸ் அமைப்பு என்பது பயங்கரவாத அமைப்பு இல்லை என்று நேட்டோ நாட்டில் அங்கம் வகித்துக் கொண்டே பகிரங்கமாக அறிவித்தவர் என்பதும், ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பிற்கு எதிராக போரிடுகின்ற ஓர் அமைப்பு தான் என்றும், இஸ்ரேலுக்கு சுய பாதுகாப்பிற்கு உரிமை இருக்குமாக இருந்தால் ஹமாஸ் அமைப்பிற்கும் இஸ்ரேலை போலவே நடந்து சுய பாதுகாப்பிற்கான உரிமை இருக்கின்றது என்று ஜோர்டான் நாட்டினுடைய மகாராணி ரன்யா கேட்டதும் முக்கிய விடயங்களாகும். எனவே இரு தரப்பிற்கும் இடையே சரிக்கு சரியான வாத பிரதிவாதங்கள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதன் ஓரங்கமாக ஹமாஸ் அமைப்பிற்கு உதவி செய்து கொண்டு இருக்கின்ற லெபனானில் இருக்கின்ற ஹிஸ்புல்லா அமைப்பும் பயங்கரவாத அமைப்பு அல்ல என்று கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக அரபு எமிரேட்ஸ் நாடுகள் முடிவு செய்தது குறிப்பிடத்தக்கது.
ஹிஸ்புல்லாவுடன் பேச்சுக்களை நடத்த வேண்டுமாக இருந்தால் அவர்களையும் பயங்கரவாத அமைப்பு என்று அறிவித்துவிட்டு பேச்சுக்களை நடத்த முடியாது என்று தந்திரமான முறையில் அரபு எமிரேட்ஸ் நாடுகள் மேலை நாடுகளின் பிடியில் இருந்து தப்பியோடி ஹிஸ்புல்லாவை விடுவித்துக் கொண்டது குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் இஸ்ரேலினுடைய தாக்குதல் லெபனானின் மீது நடைபெற இருக்கின்ற நிலையில் இந்த தளர்வு வந்தது. ஆயினும் ஹமாஸ் அமைப்பை பொறுத்த வரையில் அவர்கள் இப்பொழுது இந்த போராட்டத்தில் பல பாலஸ்தீனர்களை விடுதலை செய்திருக்கின்றார்கள், இஸ்ரேலியர்களுக்கு பலியை கொடுத்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு ஆட்சி செய்வதற்கான கடுமையை கொடுத்திருக்கின்றார்கள். அந்த கடுமைகளை வழங்கினாலும் கூட பாலஸ்தீன மக்கள் அடைந்திருக்கின்ற துயர் மிக பெரியதாக இருக்கின்றது. அந்த துயரை தடுப்பதற்கான முயற்சியில் அவர்கள் எந்த அளவு தூரம் வெற்றி பெற்றார்கள் என்பதை நாள் செல்ல செல்லத்தான் அது பிரச்சனையாக மாறும். நடக்க நடக்கத்தான் தெரியும், பாரம் சுமக்க சுமக்கத்தான் தெரியும் என்பது போல எல்லாமே அழிந்து போயிருக்கின்ற காசாவில் இந்த சுமைகளை சுமக்க சுமக்க மக்களின் வலி உயர்ந்து கொண்டுதான் செல்லும். அதனால் ஹமாஸ் அமைப்பிற்கு எதிராக அவர்களுடைய கருத்துக்கள் வரத்தான் செய்யும். ஒருவர் குறிப்பிடுகின்ற பொழுது அமைதி பேச்சுக்கள் வருவதற்காக காத்திருப்பதாகவும் அமைதி வருமாக இருந்தால் குடும்பத்துடன் இணைந்து காசாவை விட்டு வெளியேறப் போகின்றேன் என்று கூறுகின்றார். இனி நாம் வாழ்வதற்கு இங்கு எதுவும் இல்லை என்றும் தெரிவிக்கின்றார். இந்த செய்தி சங்கிலியனுடைய ஜமுனா ஏரியில் இருந்து வருகின்றது. இந்த ஏரியில் இப்பொழுது பாம்பொன்றுதான் நீந்தி கொண்டு இருக்கின்றது. சுற்றுலா பயணிகளுக்கான ஓர் அரிய இடமாக இருக்கின்றது. சங்கிலியனுடைய ராணிகள் இங்கே நீராடினார்கள் என்று இதில் இருக்கின்ற நண்பர் ஒருவர் கூறினார். அது உண்மையா தெரியவில்லை. ஆனாலும் இது ஓர் ஏரியாகவும் குளிக்கும் இடமாகவும் இருந்திருக்கின்றது வரலாற்று காலத்தில் இருந்தே என்பதும் இது வரலாற்று பொக்கிஷமாக பேணப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் ஜமுனா ஏரியில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.